சுவாமி கருண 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 நகாளானுங்கடவுள்ளே வாயின் நேரம். ஆதி ஒரு காலம் எங்கையாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலம் எங்க கிழவி மாறுள்ள நாளையில ஐயா பட்டிக்கும் தொட்டிக்கும் பண்ணா மாட்டு கொட்டத்துக்கும் முட்டு குச்சு புள்ளைக்கு எங்களை பாதுகாக்க வார வார நண்டு 5 2 7 அடக்க 21 61 சேனையேழும் அடக்கிய ரசால வந்து கட்ட குடுத்திட்ட கம்மாளரண வணங்கி சவ்வு குடுத்திட்ட சம்பாமயனையின் வணங்கி ஐயா வீண குடுத்திட்ட விவகாரியை வணங்கி எனக்கு கச்ச கொடுத்திட்டதையலற வணங்கி எடுத்துட்டேன் பணிவிடைக்கு சுத்து முக கட்டையில எங்க கிழவன் கிழவி எனக்கு இடது தோளில் உட்கார்ந்து என்னை இன்றெடுத்ததாயி தகப்பே எனக்கு வலது தோளில் உட்கார்ந்து நாம் பாடுங்கவிக்கு கலைவாணி நாவில் குடியேறி ஒற்ற கம்பன் நான் திருமுருகா உமையாள் என்ற பல கணக்கை வணங்கி எடுத்தேன் சில முகமே. அப்ப என் குருவே குருவே தஞ்சம் முன்னு அவர் பாதம் நான் பணிந்தேன். என் திருப்பதி திருமலாண்டார் அள்ளி வச்ச நல்வாக்கு மாறாம அவர் தொட்டு வச்ச விபதி துன்பங்கள் தந்திராம அவர் அள்ளியிட்ட சாம்பே ஒரு அசகு பிசகுகள் வந்திராம அப்புறங்க ராஜ ஐயங்கார் கொடுத்த நல்வாக்கு மாறாம அப்ப வடக்கே வடநாடு தெற்கே தென்னாடு மேற்கே மலையாளம் கிழக்க யாங்கி நாடு அந்தி மறவர் நாடு அதிமறவர் சீம பொன்மறவர் தேசம். அப்ப பொன்மறவர் தேசத்தில வேறு காடு பிராமண காடு டே கத்தரிக்காய் சித்தே வளர்த்தே. அந்த சிங்கமுனரி சேக்கந்தள வாசல விட்டு ஏ செத்த நேரம் மாட்டோட்ட வந்த ஆடு மாடு காணலே ஓதியாரமும் காணலைன்னா அப்ப பச்சால குடிசைக்குள்ள என் தரும பத்தினி ஒரு சொல்லு ஆசையி ஏ உத்தமி பத்தினியே என் பத்தினிய கூப்பிட்டு பச்சை தண்ணி ஊத்தி வச்சு பகவான விளக்கேத்தி நான் புள்ள மக்களை கூட்டியே நான் பிரதாயி நாளையில நஞ்சு ரெண்டு கொஞ்சம் மத்தியால காளி கொஞ்சம் ரெண்டு நஞ்ச மத்தியால ஆள் போலங்க நேரம் முடிய காளியழகுடுங்க நேரத்தில என் தரும பத்தினியே காளி ஒரு சொல்லு ஆசாகமுள்ள ஏ உத்தமி பத்தினியே அந்த நீண்ட கரைய விட்டு அழகிய காணமுள்ள எத்தனை பெறமடி குத்தாச்சு ஏபா பா தாய் ஓடி அரமனையும் நாலு முகமும் பார்வையிட்டேன். பார்வையிட்ட அதிகாரத்துல இன்னைக்கு என் பட்டி பழுதடைஞ்சு பகுமான நிலை இழந்து என்னுடைய புள்ள மக்க அலங்கோலப்பட்டு அதிகாரம் இல்லாத நிலையில தான் உட்கார்ந்துருக்கணும். பா இது எதனால என்ன காரணத்துல அரண்மனையில் அப்படி நடக்குது அப்படின்னு என் பிள்ளை பச்சளை வச்சு கேட்போம். இல்ல இந்த தெய்வம் இருக்கா தாடி இல்லையா என் பட்டி பருவத்துல நிறைய குழஞ்சு போய் கிடக்க அப்படின்னு ஏப்பா நாலு நாலு வாதம் போயிருச்சுங்க. ஏப்பா நாலு நாலு வாதம் போய் நார்த்தங்கா பண்ண போல நல்லா குழஞ்சி போச்சு. எப்பா குழைச்சது ரெண்டாவது வாரிசு. பா குழைச்சது ரெண்டாவது வாரிசு. வாரிசுல பாத்தியப்பட்ட மகன் தலைமகன் ஆட்டி எடுத்துடணும். இந்த அரவணை இல்லாத நிலைய கூத்து பார்த்து வேடிக்கை நடத்திடணும்னு எப்பா ஒரு இடம் போய் உட்காந்து தன்னலை இல்லாமல் முடக்கி வச்சுட்டு இன்னைக்கு பாதையும் வகுக்க முடியாம பகுமானத்தையும் பிடிக்க முடியாம என் பட்டியல இருக்கவ அத்தினி பத்தினி ஒரு சொல்லு வாசை அனல் பூத்துல வந்துருவா, பூத்து வரக்கூடியவ இன்னைக்கு அரவணையை காக்க நிலை இல்லையே அப்படின்ற வழக்கில் உட்காந்துருச்சு.
ஏப்பா நான்
பா 3 நாள் 3 பொழுதுடா வர்றேன். வந்து உட்காந்து அழகை பூட்டிடுறேன். பூட்டி இருக்கிற அதிகாரத்தை வெளியேற்றிட்டு அப்பா தாய் நானு என் அண்ணே தாய் வெள்ளை குதிரையில வீச்சு போட்டு வரக்கூடியவன் வந்து உட்கார்ந்து ஐயன் தலைமாடு காத்து கருப்பை இடமாடு காத்து முன்னோடி முன்ன நின்று வளமைக்கு வந்து உட்கார்றேன். தாலி உட்கார்ந்தாலும் என் அழகுல பூத்து குலுங்கக்கூடியவ தாலி பூத்து குலுங்கினாலும் என் சீலக்காரி இன்னைக்கு அழகு பூக்க முடியல, அதிகாரத்தை வகுக்க முடியல, அனல் புடியா நின்று என் பிள்ளைகளை பரிதவிக்க விட்டுட்டான்னு பகுமானம் இழந்துருச்சு. இழந்த முடியும் எப்பா எண்ணி 24 மணி நேரத்துல நாளை புடி அவுத்து வர்றேன். டேய் இதுல இருந்து ரெண்டாம் குடி தலை வாரிசு.
அது யாருப்பா செஞ்சா? அது யாருப்பா செஞ்சா? ஊடால மக்கள் ஊடாலையும் செஞ்சிருக்காங்களாப்பா?
ஏப்பா ரெண்டாம் குடிக்காரன் போட்டதுப்பா, போட்டபடி அவன் போட்டது
ஊடாலையும் செஞ்சு இது பண்ணியிருக்காங்கப்பா.
சரிப்பா. ரெண்டாம் புரியுதுப்பா.
புரியுதா? ரெண்டாம் குடிக்கு தலை வாரிசு புரியுதா? அவன் போட்ட புடியுது, போட்ட புடியிலதான் இன்னைக்கு அரமனையை கொந்தளிஞ்சு போச்சு. புரியுதாப்பா? 24 மணி நேரத்தில் என் புடியை அவுத்து அனல் புடியா வர்றேன், அதிகாரத்தை தர்றேன், பழுது போக விடாம காத்தாரேன். இதுல இருந்து 3 நாள் 3 பொழுதுக்குள்ள நீ 2 காரியம் நினைச்சு வந்திருக்க. வந்த புடிக்கும் வந்த பாதைக்கும் நான் அதிகாரத்தை எடுத்து 7 நாள்ல கை கூட்டி தந்துடுறேன், அதிகாரத்தை பிடிச்சு தர்றேன். கலங்க வேணாம்.
வாக்கு
டேய் கலங்க வேணாம்டா, வர்றேன் கூட. நாளைக்கு கீநாட்டு மந்தையில நாளைக்கு பேரெடுத்து பெருமானம் பார்த்து என் கல்யாணம் தூக்கி வந்தது உண்மையா இருந்தா நாளைக்கு வருவேன், வந்து நின்று என் அலங்காரத்தை பார்த்து வருவேன்.
ஆமா
என் அரண்மனையில நாளைக்கு பூத்து குலுங்குவேன். புரியுதா? போகிறேன்,
அள்ளி கொடுப்பா, அள்ளி கொடு.
வர்றேன் வர்றேன்பா.
வாப்பா, வந்து அள்ளி கொடுப்பா, வாப்பா.
ஏப்பா.
போட்ட காசு வீணாகக்கூடாது.
அதுதான்ப்பா மனுஷங்களும் சேர்ந்து தானப்பா செய்கிறாங்க.